புதுச்சேரியில் தனியார் மருத்துவக் கல்லூரி அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட ஆறு பேர் கொண்ட கும்பலை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி அரியூரில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரி அருகே கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக மேற்கு எஸ்பி வம்சதரெட்டிக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து எஸ்பி வம்சதரெட்டி உத்தரவின் அடிப்படையில் மேற்கு குற்றப்பிரிவு காவலர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். அப்போது போலீசாரை கண்டதும் தப்பி ஓட முயன்ற ஆறு பேர் கொண்ட கும்பலை மடக்கி பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் வில்லியனூர் கவியரசன், முத்திரையர்பாளையம் ஹேமச்சந்திரன் மற்றும் தமிழக பகுதிகளை சார்ந்த நிஷாந்த், ஜெயகாந்த், ரியாஸ் அகமது, ராகதேவன் என்பதும் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. கைது செய்த ஆறு பேரையும் வில்லியனூர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இதுகுறித்து வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து ஆறு பேரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி தாவரவியல் பூங்கா அருகே பழக்கடைகளில் திருடிய நபரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி மறைமலையடிகள் சாலையில் ஜவஹர் பால்பவன் தாவரவியல் பூங்கா வாசலில் வரிசையாக பழக்கடைகள் வைத்துள்ளனர். வியாபாரம் முடித்துவிட்டு இரவு பழக்கடைகளை தார்பாய் மூலமாக மூடி வைப்பர். இந்த பழக்கடைகளில் கடந்த பல நாட்களாக தினசரி ஒவ்வொரு கடையிலும் ரூபாய் ஆயிரம் மதிப்புள்ள பழங்கள் திருடப்பட்டு வந்தது. தொடர்ந்து பல நாட்களாக ஒவ்வொரு கடையிலும் பழங்கள் திருடப்பட்டு வந்ததால் கடை வைத்திருக்கும் பெண்கள் ஒதியஞ்சாலை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் தலைமையிலான போலீசார் அப்பகுதி சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்தனர். மர்ம நபர் தினமும் பழங்களை திருடி பிளாஸ்டிக் கூடையில் எடுத்து செல்லும் காட்சி பதிவாகியிருந்தது. புதிய பேருந்து நிலைய பகுதியில் திருடிய பழங்களுடன் படுத்திருந்த விழுப்புரம் துரைசாமியை வயது நாற்பத்தி எட்டு என்பவரை கைது செய்தனர். விசாரணையில் தினசரி திருடும் பழங்களை பேருந்து நிலையம் அருகே பாதி விலைக்கு விற்பனை செய்தது தெரிய வந்தது. அவரை போலீசார் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் பெட்ரோல் பங்கில் வாகனங்களை முந்தி செல்வதில் ஏற்பட்ட தகராறில் சென்னையை சார்ந்த இரு பிரிவுகளிடையே நடைபெற்ற மோதலை தடுக்க வந்த பெட்ரோல் பங்க் ஊழியர்களை சராமரியாக தாக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி காமராஜர் சாலையில் இரு தினங்களுக்கு முன்பு அரசு பெட்ரோல் பங்க் இயங்கி வருகிறது. இதன் அருகே இரண்டு கார்களில் வந்த சென்னையை சார்ந்த சுற்றுலா பயணிகள் இடையே வாகனங்களை முந்தி செல்வதில் தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதில் காரில் இருந்து வெளியே வந்த ஒரு கும்பல் முன்னால் இருந்த காரின் ஓட்டுநரை கடுமையாக தாக்கியது. இதனை பார்த்து பெட்ரோல் பங்க் ஊழியர்கள் அவர்களை தடுத்தனர். மேலும் அங்கு வயதான காவலர் ஒருவரும் தடுக்க முயன்றார். அவர்களை அந்த கும்பல் தாக்கியது.
இதனையடுத்து தன்வந்திரி நகர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்க போலீசார் விரைந்து வந்து தாக்கிய கும்பலை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். சென்னையை சார்ந்த இரு பிரிவினரும் தங்களுக்குள் பேசி சமாதானமானதால் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. இதனிடையே தாக்குதல் காட்சிகள் அனைத்தும் அங்குள்ள சிசிடிவியில் பதிவாகியிருந்தது. தற்போது அது வைரலாகி வருகிறது. பாதுகாப்பு கேட்டு puducherry காராமணிக்குப்பம் அருள்மிகு பாலமுருகன் ஆலய அர்ச்சகர்கள் மற்றும் ஊழியர்கள் பக்தர்களை சுவாமி தரிசனம் செய்ய உள்ளே அனுமதிக்காமல் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry காராமணிக்குப்பம் அருள்மிகு பாலமுருகன் ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இந்த ஆலய நிர்வாகியாக தணிகாசலம் என்பவர் பொறுப்பு வகித்து வருகிறார். இவர் ஆலய நிர்வாகியாக இருப்பதற்கு இந்த ஆலயத்தின் முன்னாள் அறங்காவலர் குழுவினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் கோவிலின் வளர்ச்சி குறித்து ஆலோசனை கூட்டம் ஆலய நிர்வாகி தணிகாசலம் தலைமையில் நேற்று நடைபெற்றது. அப்போது கூட்டத்தில் உள்ளே நுழைந்த முன்னாள் அறங்காவலர் நிர்வாகிகள் ஆலய நிர்வாகி தணிகாசலத்திடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு ஆலய அர்ச்சகர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. மேலும் கூட்டத்தை பாதியில் முடித்துக்கொண்டு ஆலய நிர்வாகி தணிகாசலம் கோவிலை இழுத்து மூடி சாவியுடன் வீட்டிற்கு புறப்பட்டு விட்டார். இந்நிலையில் இன்று காலையில் கோவிலுக்கு வந்த அர்ச்சகர்கள் மற்றும் ஊழியர்கள் அருள்மிகு பாலமுருகன் சுவாமிக்கு நெய்வேத்தியம் மற்றும் சிறப்பு பூஜைகள் செய்து முடித்தவுடன் ஆலயத்தின் நுழைவு வாயிலில் அமர்ந்து தங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டுமென்று வலியுறுத்தி பக்தர்களை கோவில் உள்ளே அனுமதிக்காமல் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அர்ச்சகர்கள் போராட்டத்தால் காலையில் கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்ய வந்த பொதுமக்கள் சுவாமி தரிசனம் செய்ய முடியாமல் திரும்பி சென்றனர். இதுகுறித்து சம்பவ இடத்திற்கு வந்த முதலியார்பேட்டை போலீசார் ஆலய நிர்வாகிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனையடுத்து போராட்டத்தை கைவிட்ட அர்ச்சகர்கள் மீண்டும் வழக்கமான பணியை தொடங்கினர். மேலும் இது குறித்து இரு தரப்பினரையும் போலீசார் அழைத்து பேசி வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்த சென்னையை சார்ந்த மாணவன் கடலில் குளித்தபோது ராட்சச அலையில் சிக்கி உயிருக்கு போராடி தத்தளித்துக் கொண்டிருந்த நிலையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட குழுவினர் மீட்கும் வீடியோ சமூக வலைதளத்தில் பரவி வருகிறது. புதுச்சேரிக்கு வார இறுதி நாட்களில் திரளான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வழக்கம். மேலும் சுற்றுலா பயணிகள் கடலில் குளித்து மகிழ்வதும் வழக்கம். ஆனால் puducherry கடல் வழக்கத்தை விட அவ்வப்போது சீற்றத்துடன் காணப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சென்னையை சார்ந்த அபி, வயது இருபத்தி ஒன்று என்ற கல்லூரி மாணவர் அவரது நண்பர்கள் ஏழு பேருடன் புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்தனர். இந்நிலையில் பாண்டி மெரினா கடற்கரை பகுதியில் குளித்துள்ளனர். அப்போது ராட்சச அலையில் சிக்கி கல்லூரி மாணவர் அபி கடலில் இழுத்து செல்லப்பட்டதைக் கண்டு அங்கு பணியிலிருந்த லைஃப் கார்டுகள் செல்வா மற்றும் அருண்குமார் ஆகியோர் விரைவாக கடலில் நீந்தி சென்று அலையில் சிக்கி உயிருக்கு போராடி தத்தளித்துக் கொண்டிருந்த மாணவனை பத்திரமாக உயிருடன் மீட்டு கரைக்கு கொண்டு வந்து முதலுதவி அளித்தனர். மேலும் மாணவனுக்கு அறிவுரை வழங்கி எச்சரித்து அனுப்பி வைத்தனர். மாணவனை தத்தளித்த மாணவனை காப்பாற்றிய வீடியோ தற்போது இணையதளங்களில் பரவி வருகிறது. புதுச்சேரியில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் அளித்த குடியரசு தின தேநீர் விருந்து என்ஆர் காங்கிரஸ், பாஜக, காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட அனைத்து கட்சியினரும் பங்கேற்றனர். புதுச்சேரியில் கடற்கரை சாலை காந்தி சிலை திடலில் குடியரசு தினத்தையொட்டி தேசிய கொடியை ஏற்றி வைத்த துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் மாலையில் ராஜ்நிவாசில் குடியரசு தின தேநீர் விருந்தளித்தார். இதில் முதல்வர் ரங்கசாமி, அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், திருமுருகன் மற்றும் பேரவைத் தலைவர் செல்வம், துணைத் தலைவர் ராஜவேலு, எம்பிக்கள் செல்வ கணபதி, வைத்திலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி, எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, பாமக மாநில தலைவர் கணபதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சட்டமன்ற உறுப்பினர்களில் N R Congress A K D Arumugam, Bhaskar, Lakshmikanthan, Ramesh, பாஜக கல்யாண சுந்தரம், ராமலிங்கம், வெங்கடேசன், அசோக் பாபு, அக்கட்சியின் ஆதரவு சுயேட்சை சிவசங்கரன், திமுக சம்பத், காங்கிரஸ் வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த விருந்தில் அரசு செயலர்கள், அதிகாரிகள், காவல்துறையின் உயர் அதிகாரிகள் மற்றும் பத்ம விருது பெற்றவர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் நிகழாண்டு பத்மஸ்ரீ விருது பெற்ற puducherry அபிஷேகப்பாக்கம் தமிழ் கலைஞர் தக்ஷிணாமூர்த்தி குழுவினரின் இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது நிகழ்ச்சி இடத்திற்கு துணைநிலை ஆளுநர், முதல்வர், அமைச்சர்கள் வந்து தக்ஷிணாமூர்த்தியை வாழ்த்தி பாராட்டினர். காங்கிரஸ் தலைவர்களும் அவருக்கு பாராட்டு தெரிவித்தனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சிலுக்காரிபாளையம் கிராமத்தில் அங்கன்வாடி மையம் கட்டுவதற்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சிலுக்காரிபாளையம் கிராமத்தில் புதிய அங்கன்வாடி மையம் கட்டுவதற்காக புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையால் இருபத்தி ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய்க்கு அரசாணை வழங்கப்பட்டு புதுச்சேரி பொதுப்பணித்துறையின் மூலமாக பதினாறு லட்சத்து பனிரெண்டாயிரம் மதிப்பீட்டில் அக்கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறையின் இயக்குநர் முத்துமீனா, பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் சுந்தர்ராஜ், உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசராம், இளைநிலை பொறியாளர் தேவேந்திரன் மற்றும் ஊர் பிரமுகர்கள், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் எட்டு இளைநிலை கணக்கு அதிகாரிகளுக்கு சீனியர் கணக்கு அதிகாரிகளாக பதவி உயர்வு அளிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் நிதித்துறையில் பணியாற்றும் எட்டு இளைநிலை கணக்கு அதிகாரிகளுக்கு சீனியர் கணக்கு அதிகாரிகளாக பதவி உயர்வு அளித்து நிதித்துறை உத்தரவிட்டுள்ளது. அவர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்டம் இளைநிலை கணக்கு அதிகாரி வாசவி பதவி உயர்வுடன் பள்ளி கல்வித்துறைக்கும் தாக்கூர் கலையறிவியல் கல்லூரி இளைநிலை கணக்கு அதிகாரி லக்ஷ்மி போக்குவரத்து துறைக்கும் நகர அமைப்பு குழும இளைநிலை கணக்கு அதிகாரி ராணி ஆதிதிராவிடர் நலத்துறைக்கும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளன. தலைமை செயலக இளைநிலை கணக்கு அதிகாரி பக்கிரிசுவாமி கணக்கு கருவூலத்துறைக்கும் பொதுப்பணித்துறை தெற்கு கட்டட சாலை கோட்ட இளைநிலை கணக்கு அதிகாரி முரளிதரன் மின்சாரத்துறைக்கும் இந்திரா காந்தி அரசு மருத்துவமனை இளைநிலை கணக்கு அதிகாரி சாய்நாதன் எழுதுபொருள் அச்சுத்துறைக்கும் பதவி உயர்வுடன் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் ஏனாம் பொதுப்பணித்துறை இளைநிலை கணக்கு அதிகாரி லங்கா சீனா லோபராஜு வேளாண் துறைக்கும் செய்தி விளம்பரத்துறை இளைநிலை கணக்கு அதிகாரி சிவநாதன் காரைக்கால் கலெக்டர் அலுவலகத்திற்கும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதற்கான உத்தரவினை நிதித்துறை துணை சார்பு செயலர் ரத்னகோஷ் கிஷோர் சௌரே பிறப்பித்திருக்கிறார். காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கருவாடிக்குப்பம் வார்டில் ரூபாய் ஐந்து கோடி செலவில் புதிய சிமெண்ட் சாலைகள் அமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதி கருவாடிக்குப்பம் வார்டுக்குட்பட்ட மேஜர் சரவணன் நகர், மேட்டுத்தெரு, பள்ளிக்கூட வீதி, பொன்னியம்மன் கோவில் வீதி, கங்கையம்மன் கோவில் வீதி, அப்பாஸ்வாமி கோவில் வீதி, வாத்தியார் வீதி, நாகம்மன் கோவில் வீதி, சித்தானந்தா நகர், விவேகானந்தா வீதி, குமரன் வீதி உட்பட பதினேழு சாலைகளை ரூபாய் ஐந்து கோடி செலவில் புதிய சிமெண்ட் சாலைகளாக அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா இன்று கருவாடிக்குப்பம் கராத்தான் கழுவேற்றல் மைதானம் அருகே நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். இதில் கருவாடிக்குப்பம் வார்டு பாஜக பொறுப்பாளர்கள், பொதுமக்கள், மகளிர், இளைஞர்கள், பொதுப்பணித்துறை அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். மாட்டு சாணத்தில் மட்டும் நல்ல திருநீறு தயாரித்து வழங்க கோரி புதுச்சேரியில் சிவனடியார்கள் அணி திரண்டு ஊர்வலம் நடத்தினர். மாட்டுச் சாணத்தில் மட்டுமே உலகம் முழுக்க திருநீறு தயாரிக்க வேண்டும். சுண்ணாம்பு, மரத்தூள், பேப்பர் வேஸ்ட், விறகு சாம்பல், மண் அரவை போன்றவற்றால் திருநீறு செய்யக்கூடாது. இதனால் நெற்றிக்கு பெரிய பாதிப்பு ஏற்படும் என்றும், எனவே மாட்டு சாணம் மூலம் மட்டுமே திருநீறு தயாரிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி சிவனடியார்கள் நேற்று மாட்டு சாண வரட்டி மாலை அணிந்து ஊர்வலம் சென்றனர். இதில் திரளான சிவனடியார்கள் கலந்து கொண்டனர். puducherry காந்தி வீதி வேதபுரீஸ்வரர் கோவில் அருகிலிருந்து புறப்பட்ட இந்த ஊர்வலம் பல்வேறு சாலைகள் வழியாக வில்லியனூர் சிவன் கோவிலை சென்றடைந்தது. சிவனடியார் திருக்கூட்டம் சுமக்கான பூதகான நாதர் இசைக்குழு இணைந்து இந்த ஊர்வலத்தை நடத்தினர். இதில் இந்து மக்கள் கட்சி மாநில தலைவர் மஞ்சினி மற்றும் சிவனடியார்கள் பலரும் கலந்து கொண்டனர். Puducherry Rotary Club of Pondicherry Central சார்பில் ரூபாய் ஒரு லட்சம் செலவில் புனரமைக்கப்பட்ட நகராட்சி கழிப்பிடத்தை அமைச்சர் லட்சுமி நாராயணன் திறந்து வைத்தார். puducherry ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட செஞ்சி சாலை மார்க்கெட் வளாகத்தில் puducherry நகராட்சி மூலமாக இயங்கும் கழிப்பிடம் செயல்பட்டு வந்தது. சரியான பராமரிப்பு இல்லாததாலும் கட்டிடம் சிதிலமடைந்ததாலும் மக்கள் பயன்படுத்த முடியாத சூழல் ஏற்பட்டது. இந்நிலையில் Rotary Club of Pondicherry Central சார்பில் ரூபாய் ஒரு லட்சம் மதிப்பில் கடந்த சில மாதங்களாக மூடிய நிலையில் இருந்த நகராட்சி கழிப்பிடம் புனரமைப்பு செய்யப்பட்டு திறப்பு விழா இன்று நடைபெற்றது. ரோட்டரி சங்க நிர்வாகிகள் முன்னிலையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக அமைச்சர் லட்சுமி நாராயணன் கலந்து கொண்டு கழிவறையை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி, ரோட்டரி சங்க நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். குடியரசு தின விழா அலங்கார வண்டி அணிவகுப்பில் ஆதி திராவிடர் பழங்குடியினர் நலத்துறை முதலிடம் பிடித்தது. துறையின் இயக்குநர் இளங்கோவனுக்கு ஆளுநர் கைலாசநாதன் கேடயம் வழங்கி பாராட்டினார். puducherry குடியரசு தின விழாவில் அரசு துறைகளின் நலத்திட்டங்களை விவரிக்கும் விதத்தில் அலங்கார வண்டிகள் அணிவகுப்பு நடைபெற்றது. ஆதி திராவிடர் பழங்குடியினர் நலத்துறை உட்பட எட்டு அரசு துறை அலங்கார வாகனங்கள் அணிவகுத்தன. பிறப்பு முதல் இறப்பு வரை என்ற தலைப்பில் ஆதி திராவிடர் நலத்துறை மூலமாக செயல்படுத்தப்படும் கருவுற்ற தாய்மார்களுக்கு நிதி உதவி, திருமண நிதி உதவி, கலப்பு திருமண நிதி உதவி, இலவச கல்வி திட்டத்தின் கீழ் நிதி உதவி, ஸ்காலர்ஷிப், வீடு கட்ட நிதி உதவி, தொடர் நோய்களுக்கு நிதி உதவி மற்றும் எதிர்பாராத மரணத்திற்கு நிதி உதவி உள்ளிட்ட ஆதி திராவிட நலத்துறையில் பல்வேறு திட்டங்கள் குறித்து எளிதாக விளக்கம் அளிக்கும் வகையில் அலங்கார ஊர்தி அமைக்கப்பட்டது. பார்வையாளர்களை இது வெகுவாக கவர்ந்தது. இதில் ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை வாகனம் முதல் பரிசை வென்றது. இதற்கான விருதினை ஆளுநர் கைலாசநாதன் ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவனிடம் வழங்கினார். ஆதிதிராவிடர் நலத்துறை அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் ஆளுநருக்கு நன்றி தெரிவித்தனர். விழுப்புரம் மாவட்டம் சார்பாக தென்னல் தனியார் திருமண நிலையத்தில் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி பிறந்தநாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன.
விழுப்புரம் மாவட்டம் சார்பாக தென்னல் தனியார் திருமண நிலையத்தில் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி பிறந்தநாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு அகில இந்திய செயலாளர் குமரன் தலைமையில் விழுப்புரம் மாவட்டம் இளைஞரணி தலைவர் புகழேந்தி முன்னிலையில் பொதுமக்கள் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு வேட்டி, சேலை, குடம், ஹெல்மெட், ஹாட் பாக்ஸ், குக்கர், தையல் மிஷின், தள்ளுவண்டி ஆகியவை வழங்கி சிறப்பித்தனர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட முன்னூறுக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விழுப்புரம் மாவட்ட நிர்வாகிகள் எழில், ஜெயராஜ், யுவராஜ், வல்லவன், சுமகன், சேது, சந்தோஷ், தீபன், பிரகாஷ் ஆகியோர் மிக சிறப்பான முறையில் செய்திருந்தனர். குடியரசு தினத்தை முன்னிட்டு puducherry புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள உதயா இன் இலக்கியா மெஸ், சத்யா ரெசிடென்சி நிறுவனங்களை சார்ந்த திரு பி உதயா, பி சதீஷ் ஆகிய இருவரும் இணைந்து உயர்திரு மாண்புமிகு உள்துறை அமைச்சர் எங்கள் அண்ணன் ஏ நமச்சிவாயம் அவர்களின் பொற்கரங்களால் நூறு அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு நூறு தலைக்கவசம் இலவசமாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ரெட்டியார்பாளையம் தொகுதியின் நம்மவரின் விசுவாசி ரத்னம் மற்றும் பாஜக கட்சியின் பிரமுகர்களும் நகர செயலாளர்கள், இளைஞரணி செயலாளர்கள் மற்றும் பொதுமக்களும் கலந்து கொண்டார்கள்.